சின்ன வயசுல இந்த நண்டெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கும். ஏன்னா நிறைய டைம் எங்க அம்மா கையெல்லாம் கடிச்சிருக்கு. ஆனா இது செத்து நண்டுங்கிறதுனால நான் சமைக்கிறதுக்காக நான் வாங்கிட்டு வந்துட்டேன். காலையில லேட்டா எந்திரிச்சனால மாவு மட்டும் ஆர்டர் பண்ணலாம்னு சொன்னேன். இல்ல சட்னியும் சேர்த்து ஆர்டர் பண்ணலாம்னு சொன்னாங்க. எப்படி இருக்க போதுன்னு தெரியல. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ஆர்டர் பண்றேன். இது என்னோட நான் அரைக்கிற சட்னியை விட நல்லா இருக்குன்னு தோணுச்சு. இந்த கடல் பக்கத்துல வீடு இருக்கிறதுனால மழை சீசன் வந்துட்டா போதும், இந்த வீட்டு வாசல்ல எல்லாம் நண்டு வந்து நிறைய டைம் மேய்ஞ்சிருக்கு. சின்ன சின்ன நண்டு, பெரிய பெரிய நண்டுலாம் கூட நான் பார்த்திருக்கேன். மார்க்கெட்ல மல்லிப்பூ உதிரியா வித்துட்டு இருந்தாங்க. அதை வாங்கிட்டு வந்து சும்மா கோத்து பார்க்கலாம், ரொம்ப நாள் ஆச்சுன்னு ஆசையா வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோ அழகா இருந்துச்சுங்க கோத்ததுக்கு அப்புறம். இன்னைக்கு நண்டு கிரேவி ஃபிஷ் ஃப்ரை தான் பண்ண போறேன். ரெண்டு நண்டு இரநூறுவாய்க்கு வாங்கிட்டு வந்ததுனால இதை எப்படியாவது நல்லா சமைச்சிடணும்னு சொல்லி எந்த மசாலா எப்போ போடணும், எப்போ வேக வைக்கணும், எவ்வளோ நேரம் வேக வைக்கணும், இதெல்லாம் ஆனுவல் எக்ஸாம் மாதிரி நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் சமைக்க ஆரம்பிச்சேன். இன்னைக்கு மீன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெசிபி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. என்னை விட என்னோட குரு எங்கள் அம்மாவே நான் ரொம்ப நல்லா சமைப்பாங்க. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்க எல்லாருக்குமே புரியும். நான் ஃபைனலாக சமைச்சு முடிச்சுட்டு மூடி வச்சுட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ என் முகத்துல இருக்க சந்தோஷத்தை பார்க்கணுமே, அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த கிரேவி எப்படி இருக்கும்னு. இன்னைக்கு கொஞ்சம் நல்லா வரும்னு நினைச்சேன். ஆனால் நண்டு கிரேவி இவ்வளோ நல்லா வரும்னு நான் நினைச்சு பார்க்கல. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.